Hari Om. Vishnupati punya kalam. Sri மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாசம் முதல் நாள் ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை அன்று Vishnupati punya kalam. அன்றைய தினம் எம்பெருமாளுடைய திருக்கோயிலுக்கு சென்று 21 முறை வலம் வர வேண்டும். பெருமாள் திருக்கோயில்களிலே 21 முறை வலம் வருகின்ற பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் விஷ்ணும் ஜிஷ்ணும் மகாவிஷ்ணும் பிரபவிஷ்ணும் மகேஸ்வரம் அநேக ரூப தைத்யாந்தம் நமாமி புருஷோத்தமம். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் வருவதினாலே, 21 முறை பிரதட்சிணம் வருவதினாலே நமக்கு எல்லா விதமான நலன்களும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகமும் கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.